வணக்கம். கலாம் குரல் இன்றைய தலைப்புச் செய்திகள்.
ஜெயங்கொண்டம் அருகே தத்தனூர் கீழவெளி கிராமத்தில் மாபெரும் பெண்களுக்கான கபடி போட்டியினை அதிமுக மாவட்ட செயலாளர் மற்றும் முன்னாள் அரசு தலைமை கொறடா தாமரை எஸ். ராஜேந்திரன் துவக்கி வைத்தார். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே தத்தனூர் கீழவெளி கிராமத்தில் டி.கே. சோழன் இமயம் மற்றும் அமச்சூர் கபடி கழகம் இணைந்து நடத்தும் மாநில அளவிலான 6ஆம் ஆண்டு மாபெரும் ஆண்கள் மற்றும் பெண்களுக்கான கபடி போட்டி நடைபெற்றது. இந்த போட்டியை முன்னாள் அரசு தலைமை கொறடா மற்றும் மாவட்ட செயலாளர் தாமரை எஸ். ராஜேந்திரன் தலைமை தாங்கி போட்டியை துவக்கி வைத்தார். மேலும் கபடி மற்றும் விளையாட்டை பற்றி தெளிவாக பேசி வீரர்களையும் பாராட்டினார். இந்த கபடி போட்டியில் கலந்து கொண்ட அனைவரையும் ஜெயங்கொண்டம் ஒன்றிய கழக செயலாளர் விக்ரம பாண்டியன் வரவேற்று பேசினார். மேலும் இந்த கபடி போட்டியில் தஞ்சாவூர், ஒட்டச்சத்திரம், பெரம்பலூர், அரியலூர், திருச்சி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டத்திலிருந்து கபடி வீரர்கள் கலந்து கொண்டனர். மேலும் இந்த நிகழ்ச்சியில் அதிமுக நிர்வாகிகள் மாவட்ட துணை செயலாளர் தங்க பிச்சமுத்து, ஒன்றிய பொருளாளர் கனகசபை, மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் ஓ.பி. சங்கர், மாவட்ட அம்மா பேரவை இணை செயலாளர் பிரேம்குமார், அம்மா பேரவை ஒன்றிய செயலாளர் சுந்தரபாண்டியன், அம்மா பேரவை மாவட்ட இலக்கிய அணித்தலைவர் நல்லமுத்து, மாவட்ட மாணவரணி பொருளாளர் வெங்கடேசன் மற்றும் ஊர் முக்கியஸ்தர்கள், பொதுமக்கள், கழக நிர்வாகிகள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியின் தொடக்கம் முதல் முடிவு வரை ஜல்லிக்கட்டு காளையுடன் இருந்தது குறிப்பிடத்தக்கது. கலாம் செய்திகளுக்கு வரவேற்கிறோம். நான் உங்கள் மகேஸ்வரி.